இன்றைக்கி எங்களுடைய தோட்டத்தில் நாங்கள் பருப்புக்கீரை நடலாம் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ பருப்புக்கீரை அப்படின்னா இது வந்து கொஞ்சம் பாசி பருப்பும் போட்டு இதையும் வச்சு ஒரு சின்ன கூட்டு மாதிரி செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இதை நடுறதுக்கு ஒரு சாயங்கால நேரம் தான் வந்தேன். அப்படியே சூரியன் அஸ்தமமாகக்கூடியதையும் ஒரு கேமராவில் கிளிக் பண்ணேன். பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, அதை உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு கேமராவில் எடுத்து பார்த்துக்கோங்க. ஓகே, இதில் பருப்பு கீரையை ஒரு சின்னதாக ஒரு பள்ளம் தோண்டி அதில் கீரையை வச்சு வச்சு நட்டு மண்ணை போட்டு மூடினேன். அதாவது ஒரு கையில் கேமராவை வச்சுட்டு நான் பண்ணுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் மண்ணை போட்டு மூடினேன். அது கையில் மண் பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மண்வெட்டி யூஸ் பண்ணி பண்ணினேன். சரி, அப்புறம் அதில் கொஞ்சம் இந்த காய்கறி தோல்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை போட்டேன். போடும்போது கடையில் வாங்கின பாகற்காய் வந்து கொஞ்சம் பூசணம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு ரொம்ப நாள் ஆனதுனால. அதையும் எடுத்து அதில் இருக்கக்கூடிய விதையெல்லாம் அதிலே ஸ்ப்ரெட் பண்ணி போட்டோம்னா நம்ம தண்ணி ஊற்றும் போது இதுவும் கொஞ்சம் வளரும். வளரும்போது அதுக்கப்புறம் நம்ம எடுத்து தனித்தனியாக பாகற்காய் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதிலேயே அந்த பாவைக்காயெல்லாம் எடுத்து அந்த தோலை அப்படியே உரம் மாதிரி போட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய சீடெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்து கொஞ்சம் பழுத்துருச்சு, பழுத்து தான் இருந்துச்சு. ஆனால் பூசணம் பிடிச்சிட்டு வாங்கி ரொம்ப நாள் அப்படியே வச்சுட்டு, சரி இது என்ன சமையலுக்கு யூஸ் பண்ண முடியாது, அதனால் அதையும் போட்டேன். போட்டு நல்லா பிச்சு போட்டேன். அப்போது நமக்கு என்றைக்காவது வளர்ந்துடும். மழை பெய்யும் போது இல்லை நம்ம ஊற்றுற தண்ணியில் கூட அந்த பாகற்காய் வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதையே நம்ம செஞ்சாச்சு.
ம் ஓட்டா.
இனி கொஞ்சம் தண்ணியை நம்ம நட்ட அந்த பருப்பு கீரைக்கு தண்ணியை விடணும். விட்டு கிட்டக்க ஒரு மிளகா செடியும் வச்சுருக்கேன். ஸோ ரெண்டுமே இந்த தண்ணியில் வளர்ந்துக்கிறோன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் தண்ணியும் எடுத்து அதுக்கு விட்டேன். பார்த்தாலே தெரியும், நல்லா ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க ஈவினிங் ஆனால் அந்த கார்டன் ஒர்க்கு பண்ணுறதுக்கு. சரி, அடுத்து அதில் பார்த்திங்கன்னா கிட்டக்கே ஒரு செடி கொஞ்சம் கத்திரிக்காய் செடி தான் வளராமல் அப்படியே கிடந்துச்சு. அதையும் எடுத்து அந்த நம்ம இப்போ நட்டமே பருப்புக்கீரை அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன பள்ளம் தோண்டி அதையும் வச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் வேறு ரொம்ப இருட்டிருச்சு. அதனால் ஒரு குட்டி குண்டில் அதையும் தூக்கி போ வச்சு மண்ணை வச்சு அதையும் மூடினேன். மூடிட்டு அதுக்கு பாத்தியெல்லாம் இப்போ கெட்ட முடியலை, எனக்கு டைம் இல்லை, கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரி, சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன புல்லுகள் எல்லாத்தையுமே தோண்டி கொஞ்சம் ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ நாளைக்கு போய் நான் அதுக்கு ஒரு பாத்தியெல்லாம் வச்சு தண்ணி ஊற்றுறதுக்கு வசதியாக வைப்பேன். சரி, இன்றைக்கி இருட்டுறதுக்குள்ளே நம்ம வரணும் அப்படின்றதுனால அதுக்கும் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிட்டு மீதி இருந்த தண்ணியை கிட்டக்க இருக்கக்கூடிய செடிகளுக்கெல்லாம் ஊற்றினேன். ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய இந்த தோட்ட வேலைக்கு ஒரு Subscribe பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே சேனலை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி.